வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் அதான் இந்த சின்ன நம்மளுடைய இந்த சின்ன படத்தை தூக்கி மேலே தூக்கி வச்சிருக்க எல்லாருடைய ப்ரெஸ் அண்ட் மீடியா உங்களுடைய support and overall positive reviews தான் ரொம்ப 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 நன்றிங்க. அண்ட் அதான் இப்போ நான் ப்ரெஸ் மீடியாவில் ப்ரெஸ் மீட்டில் சொன்னதப்போ தான் ஒரு விஷயந்தான் இப்போவும் நான் சொல்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த நம்மளுடைய டைரக்டர் ராமச்சந்திரன் சாருக்கும் அண்ட் நம்முடைய ப்ரொடியூசர் கோகுல் பினாய் அண்ணனுக்கும் ரொம்ப நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நான். ஏன்னா ஏதாவது ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸாக இதுதாங்க என்னுடைய ஃபர்ஸ்ட் ஃபிலிம் நான் சொல்லுவேன் நான். அண்ட் இது வந்து இந்த மூமெண்ட் வந்து இது எனக்கு மட்டும் இல்லை, இந்த ஹோல் பேச்சி க்ரூக்கே கிடைச்ச ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட்டு. ஏன்னா நம்ம நினச்சதை விட ஒரு இவ்வளோ ரெஸ்பான்ஸ் கிடைக்கும்னு நம்ம வந்து உண்மையிலே சொல்ல எனக்கு அது எல்லாம் தெரியல, பட் எனக்கு வந்து சீசன் தெரியல, பட் இந்த அளவுக்கு வரும்னு நான் உண்மையிலே எதிர்பார்க்கலங்க. ஸோ எல்லாருடைய நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
கடைசியாக வந்து பேசுறதுல, கடைசி இல்லை, கடைசிக்கு ஒன்று ரெண்டு முன்னாடி வந்து பேசுறதுல ஒரு பெரிய பிரச்சனைனா பேசணும்னு நினைக்கிறது எல்லாத்தையும் அவங்க பேசி முடிச்சிடுறாங்க. என்ன பேசுறதுன்னு தெரியாம உட்காந்து சரி ஓகே வேற ஏதாவது பேசலாமான்னு போட்டு லிஸ்ட்லாம் போட வேண்டியதா இருந்தது. டூ வீக்ஸ் பேக் அவங்க எல்லாரையும் இங்கே மீட் பண்ணியிருந்தோம். ஆஹ் அன்னைக்கு அந்த தருணம் அந்த மொமெண்ட் நடக்கிறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா கோகுல், டைரக்டர், வெரூஸ் எல்லாருமே. ஆஹ் இன்னைக்கு டூ வீக்ஸ் கழிச்சு மீட் பண்ணுறோம். இந்த மொமெண்ட் நடக்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா completely press, media and audience. So என்னோட முதல் thanks வந்து உங்கள் எல்லாருக்கும் தான். சக்ஸஸ் மீட் கூப்பிட்றோம் நாங்கள். நான் தான் ஸோ எனக்குள்ளே யோசிச்சுக்கிட்டேன், சக்ஸஸ் மீட்டை விட ஒரு thanks giving மீட்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சக்ஸஸ் மீட்டாக நாங்கள் பத்து பேர் மீட் பண்ணியிருந்துருக்கலாம் போதும். But it's more of a thanks giving meet. And என்னோட மனமார்ந்த நன்றிகள் உங்கள் எல்லாருக்கும். ஏன்னா ராமச்சந்திரன் சார் சொன்ன மாதிரி வந்து அதுக்கு முன்னாடி நிறைய ஷோ போட்டோம். ஒரு ஒரு ஷோலையும் ஃபீட்பேக் வரும்போது யார் என்ன சொன்னாலும் முழு மனசா எங்களால் எடுத்துக்க முடியல. இந்த சென்ஸ் that சூப்பராக இருக்குன்னு சொன்னாலுமே இல்லை ஓகே அவங்க படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க அதனால இருக்கும், இல்லை அவங்க இப்படி அசோசியேட் அப்படி இருக்கும் அப்படின்னு தான் ஒரு தாட் இருந்தது. பட் ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து ப்ரெஸ், மீடியா அண்ட் ஆடியன்ஸ்க்கு ஒரு ஷோ போட்டோம். அன்னைக்கு எல்லாரும் வெளில வந்து பேசும்போது தான் எங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஃபுல் ஹாப்பினஸ் எங்கள் மனசில் வந்துச்சு. ஆஹ் அன்னைக்கு தான் ரியலைஸ் பண்ணேன், இன்னும் யார் என்னாலும் சரி என்ன சொன்னாலும் சரி கடைசியில் ஆடியன்ஸ் அண்ட் ப்ரெஸ் என்ன சொல்கிறாங்கிறது தான் is more like மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு மாதிரி. That made us very happy. Thank you so much for taking it to the people. உங்கள் ரிவ்யூஸாக இருக்கட்டும், அன்னைக்கு வெளில வந்து எல்லாரும் எங்களை அப்ரிஷியேட் பண்ணதாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா வந்திருக்கிற ஒவ்வொரு appreciation and all the Guhan sir and மற்றவங்க சொன்ன மாதிரி ஸ்க்ரீன் இன்க்ரீஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து you know ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு சின்ன டீமுக்கு வந்து நீங்கள் கொடுத்த ஒரு அந்த சப்போர்ட் வந்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. Thank you so much. இன்னும் டூ த்ரீ வீக்ஸ் ஓடும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அதுக்கும் உங்கள் சப்போர்ட் தேவை கண்டிப்பாக. மூவிங் ஆன், நெக்ஸ்ட்டு என்னோட தேங்கிங் லிஸ்ட் அதில் பார்த்தீங்கன்னா Main promotional team, be the P R Os, digital team, Sukumar, Dharma and team and all of them, big thanks. ஏன்னா வந்து last two weeks I been following everything. மீடியாவோட சேர்ந்து நீங்களும் வந்து எல்லாமே you been updating, you been posting, எங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கொடுத்துட்ருக்கீங்க. எங்களோட பேக் போனாக இருந்திருக்கீங்க. Thank you so much. Next moving on வந்து இந்த படத்தில் நான் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னா அந்த டூ வீக்ஸ் பேக் சொல்லியிருந்தேன், but I just want repeat it again. மிகப்பெரிய thanks producer Gokul Benoy and director Ramachandran சாருக்கு. ரெண்டு பேரையும் எனக்கு ரொம்ப நாளாக தெரியும். பட் அதை தாண்டி you know they could have gone to anybody else, யாரை வேணாலும் கேஸ்ட் பண்ணிருக்கலாம். பட் அதெல்லாம் தாண்டி என்ன தான் பண்ணணும்னு நினச்சதுக்கு ரொம்ப ரொம்ப thanks Gokul and Ramachandran sir. Next release partners, Guhan sir. I think you know இந்த ஃபிலிம் இவ்வளோ தூரம் வந்திருக்கு, இவ்வளோ ரீச் ஆயிருக்கு அப்படிங்கும் போது குஹன் சாரோட support has been big you know big value addition. Thank you so much sir to you and Dream Warriors sir. ஃப்ரெண்ட்ஷிப்காகன்னு சொல்லியிருந்தாரு, அதுவுமே ஓரளவுக்கு ஒரு மாதிரியான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான் between Veyilon and Dream Warriors and between me and Dream Warriors and S R Prabhu sir. So thank you so much for being our backbone sir. Again another partners Veeros, Sheikh sir, Sanjay sir and அந்த என்டையர் டீம் எல்லாருமே ஒரு இது வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பண்ண ஒரு படம். ஸோ குஹன் சார் சொன்ன மாதிரி அது எப்படின்னு தெரில, எங்களுக்கு வந்து எல்லா பார்ட்னர்ஸுமே வந்து ஒரு எங்களோட அந்த ஃப்ரெண்ட்ஷிப்போட ஒரு எக்ஸ்டென்ஷன்லேருந்து வந்தவங்க. So thank you so much sir, thank you so much for the support over the last two weeks. நீங்கள் ஃபர்ஸ்ட் டே போது ஒவ்வொரு ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு ஏரியாலேருந்து ஃபீட்பேக் கொடுக்க, இங்கே இவ்வளோ ஷோஸ் போயிட்டு இருக்கு, அங்கே இவ்வளோ ஷோஸ் போயிட்டு இருக்கு. எவ்ரி ஒன் டுக் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு ஏரியாவில் they they took care of it and it was ஒரு டீம் எஃபர்ட்டாக இருந்தது. ஸோ அந்த அந்த அதனால தான் எங்களால் இவ்வளோ தூரம் இதை ரீச் பண்ண வைக்க முடிஞ்சது. Thank you so much sir. Technical team முன்னாடி சொல்லியிருந்தேன், பட் அஸ்வின் எடிட்டராக இருக்கட்டும், Parthiban D O P, music Rajesh Murugesan, everyone played their part. Acting ஒரு ஒரு பக்கம் தான், ஒரு பார்ட் தான் இந்த ஒரு ஃபிலிமுக்கும். பட் அதை வந்து நல்லா ஒன்று சேர்த்து ஆக்டர்ஸ் பண்ண தப்பெல்லாம் கட் பண்ணி விட்டு, நாங்கள் சரியாக பண்ணாத இடத்துல கொஞ்சம் பூஸ்டப் பண்ணி மியூசிக்கை கொடுத்து அந்த மாதிரி எங்களையே பெட்டர் ஆக்டராக காமிக்கிறது வந்து அந்த டெக்னிக்கல் டீம் தான். So thank you so much for the technical team. ஏன்னா நீங்கள் இல்லைன்னா எங்கள் பிழைகள்லாம் ரொம்ப பெருசாக தெரியும். Thank you so much. Cast வேணுமா பேசுங்க. காஸ்ட் பாலசரவணன்றத காயத்ரி, ஜனா, பிரீத்தி, அவங்களாம் நிறைய பேர் வர முடியல, எல்லாரும் ஃபாரின்ல இருக்காங்க, இல்லைன்னா ஷூட்ல இருக்காங்க, ஏதாவது ஒரு ரீசன் இருந்துட்டே இருக்கு. மகேஷ், அம்மா, பாட்டி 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 ரொம்ப நன்றி இன்னைக்கு இங்க வந்ததுக்கு. ஸோ இவங்க எல்லாருமே வந்து எனக்கு நிறைய பேர் வெளில வந்து என்ன சொன்னாங்கன்னா, யார் கேஸ்ட் பண்ணாங்க யார் கேஸ்ட் பண்ணாங்க, எனக்கு அவங்கள பார்க்க பார்க்க பயமா இருந்தது அப்படின்ட்டு. அவங்க வந்து ஒரு நாலஞ்சு சீன் அங்கங்க தான் வராங்கன்னா கூட அவங்களோட இம்பாக்ட் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்தது. இந்த மாதிரி ஒவ்வொரு காஸ்ட்டுமே வந்து has given their best. And இது எல்லாமே ஏன்னா it's very limited cost, ஆறு ஏழு பேர் தான், ஒரு எட்டு பேர் மேக்ஸ் I think. அந்த எட்டு பேருமே வந்து ஒரு பெஸ்ட் எஃபர்ட் கொடுத்தாதான் அந்த இம்பாக்ட் ஆடியன்ஸ்க்கு கிடைக்கும். So I think it was great working with all of them. Thank you so much Bala bro. So yes, இது தவிர்த்து டீம்ல சொன்ன மாதிரி நிறைய பேர் இந்த ஷூட் நடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் விஜயா இருக்கட்டும், வெயிலோன் டீமா இருக்கட்டும், அங்க ஏற்காடுல அப்புறம் அந்த ஃபாரஸ்ட்ல ஷூட் பண்ணும்போது அந்த forest guides, so many people, local people நிறைய பேர் வந்து எங்களை சில பேர் வந்து எக்யூப்மெண்ட்ஸை தூக்கிட்டு போக ஹெல்ப் பண்ணாங்க, ஆர்ட்டுக்கு தேவையான தூக்கிட்டு போக ஹெல்ப் பண்ணாங்க. நிறைய பேர் ஷூட் டே வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி. ஏன்னா அதெல்லாம் இல்லைன்னா இது நடந்திருக்கவே நடந்திருக்காது. நிறைய இன்டர்வியூஸ் சொல்லியிருப்போம், இந்த எஃபர்ட்டை வந்து வெளில வேற மற்ற படத்துல போட்டிருந்தோம்னா ரெண்டு படம் எடுத்துக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு எஃபர்ட் போட்டோம் அதுக்கு. ஸோ அவங்க எல்லாருக்குமே நன்றி. ஃபைனல் thanks என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. நம்ம எல்லாருமே தேங்கிங் is thankless ஜாப்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம எங்கேருந்து ஒரு ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகணும்னா நிறைய பேர் நமக்கு உதவணும், நிறைய பேர் நமக்கு சக்சீட் ஆகணும்னு நினைக்கணும். அதில் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மிக முக்கியமான ஒரு பங்கு இருக்கு. ஸோ என்னோட அப்பா அம்மா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி. ஒன் வீக் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடி இருக்கு. Next week we are looking very excited. நிறைய ஸ்க்ரீன்ஸ் லாஸ்ட் வீக் விட்டு டபுள் the screens இருக்கு இப்போ. We are excited for the weekend. But இதை தாண்டி நல்லா ஓடணும், இன்னும் டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ் ஓடணும். அதுக்கு உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. ஏன்னா எங்களுக்கு ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போகிறத தவிர்த்து வேற எந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனும் கிடையாது. அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். Thank you so much.
எனக்கு வயசு தொண்ணூறு வயசு. நான் ஏற்காட்டு மலையில் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் ஏறி நான் நடித்தேன் தெரியும் எல்லாத்துக்கும். அந்த மலையில் ஏற முடியாமல் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவ்வளோ கஷ்டப்பட்டு நடித்து வந்தோம். எல்லாருமே என்னை மன்னிக்கவும், நல்லா நடிச்சு நடிங்க, எல்லாம் பாருங்கள், எல்லாமே எங்களுக்கு வாழ்த்துங்க. நல்லா என்ன பாட்டிக்கு நல்லா இருக்கும்னு பாருங்க. வணக்கம் எல்லாத்துக்கும், வணக்கம், நன்றி
நன்றிம்மா. இன்னும் நீங்க நிறைய நல்ல படங்களா நடிக்கணும், எங்களோட ஆசையும் கூட. நன்றி.
நன்றி நன்றி. நிறைய நடிக்கிறீங்க, இன்னும் இப்போ கூட கூப்பிடுங்க, மலைக்கு வரேன். ஏறுறேன், படம் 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 ஏறுறேன்,
பார்ட் டூ இருக்கு படம்.
இப்போ கூட ஏறுறேன்.
பாலசரவணன் எல்லாம் ரொம்ப கம்மியான சீன் தான், உங்களுக்கு தான் முக்கியமான கதாபாத்திரம் இருக்காமா?
ஆமாம், நீங்கள் பார்த்தீங்கல்ல எப்படி ஏறுனேன் மலையிலேருந்து, அதெல்லாம் ஏறுவேன்.
பாலசரவனுக்கு பக்கு பக்குங்குதா?
என்னப்பா? ஆ ஆ இன்னும் நடிக்கணும் நான். சரிங்க மக்கா, நன்றி எல்லாத்துக்கும்.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா.